அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இஸ்மை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு இஸ்ம உங்களை உங்களுடைய ஒட்டுமொத்த தேவைகளையும் நிறைவேற்றி தரும், உங்களை செல்வ சீமானாக மாற்றி அமைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான அமல் தான் இது. பொதுவாக அல்லாஹுடைய பெயர்கள் அஸ்மா ஹுஸ்னால நாம் எதை ஓதி நாம் துவா கேட்டாலும் அந்த தன்மைக்கேற்ப நம்மளுடைய தேவைகள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது, எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அஸ்மா ஹுஸ்னா நம்ம எதை ஓதி துவா கேட்டாலும் அதுக்கான பலன்கேற்ப நமக்கு நன்மை கிடைக்கும், அந்த விஷயங்கள் நமக்கு நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது இப்போ நாம ஒரு அல்லாஹுடைய பேரை கொண்டு நம்ம அல்லாஹ் அழைக்க போறோம். அந்த ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த இஸ்முடைய பரக்கத்தின் காரணமா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா தேவைகளையுமே அல்லாஹ் தாலா நிறைவேற்றி நமக்கு எந்த ஒரு தேவையுமே மிச்சம் இருக்காத அளவுக்கு பார்த்துப்பான். அதோட நமக்கு அல்லாஹ் தாலா பரக்கத் செய்கிறான். நம்ம வாழ்க்கையில பரக்கத்தா எல்லாமே ஒரு செல்வ சீமான் அப்படின்னா என்னென்னலாம் அவங்க கிட்ட இருக்கும், பணம், நகை, செல்வாக்கு, அந்தஸ்து, சொத்து பத்துன்னு எல்லாமே இருக்கும்ல ஒரு செல்வ சீமான் அப்படிங்கும் பொழுது. அந்த தன்மைக்கேற்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளையும் மாத்துவான். உங்களுக்கும் எந்த ஒரு தேவையும் யாரிடமுமே நீங்க எதிர்பார்க்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. எல்லா தேவைகளையுமே அல்லாஹ் தாலாவே நிறைவேற்றி தருவான். உங்களுக்கு பண ரீதியா நீங்க நெருக்கடியில இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அந்த பணத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஒரு வழியை காண்பித்து தருவான், உதவுவான். இல்லை எனக்கு கடன்கள் இருக்கு அப்படின்னாலும் அந்த கடன் அல்லாஹ் தாலா தீர்க்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதவி அளிப்பான். இல்லை எனக்கு கடன் கிடையாது, எனக்கு பணம் அப்படிங்கிறது இப்போதைக்கு என்கிட்ட இருக்கு, ஆனா சேவிங்னு சொல்லி என்கிட்ட எதுவுமே இல்லை, ஃப்யூச்சர்ல எனக்கு பெரிய பெரிய கனவுகள் இருக்கு, ஒரு நல்ல வேலையில என்னுடைய பிள்ளைகள் படிக்கணும், படிச்சு நல்ல ஆளா ஆகணும், எனக்கு சொந்தமா வீடு வேணும், என்னுடைய பெண்ணை என்னுடைய மகளை நான் கட்டி கொடுக்கறதுக்கு என்கிட்ட நகை இல்லை, பணம் இல்லை, இந்த மாதிரி பெரிய பெரிய தேவைகள் இருக்குல்ல, அந்த மாதிரி தேவைகளா இருந்தாலும் சரி, இதை அன்றாடம் தொடர்ந்து ஓதிட்டே வாங்க. கண்டிப்பா அல்லாஹ் தாலா வந்து குறுகிய காலத்திலேயே உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற பெரிய பெரிய கனவுகளையும் கொண்டு வந்து சேர்ப்பான், நனவாக்கி தருவான். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு அமல் இது. இதை யாருமே கைவிடாதீங்க. அவசர தேவையில இருக்கிறவங்களும் இதை ஓதுங்க. இல்லை பொறுமையா எனக்கு கொஞ்ச காலம் சென்று என்னுடைய பெரிய கனவுகளுக்காக நான் ஓதுறேன் அப்படின்னாலும் அதையும் நீங்க செய்யுங்க. கண் கண்ட பலன் கிடைக்கும். அல்லாஹ் தாலாவை அழகிய முறையில அவனுடைய பேரை கொண்டு நாம் அழைக்கும் பொழுது நிச்சயமா அல்லாஹ் தாலா அதற்கு பதில் கொடுக்காம இருக்கவே மாட்டான்.
இப்போ அந்த அமல் எப்போ ஓதணும், எப்படி ஓதணும் அப்படின்னு பார்க்கலாம். இதை நீங்கள் வந்து இந்த நேரம் தான் ஓதணும் அப்படின்னு எதுவும் கிடையாது. உங்களால் எப்போ ஓத முடியுதோ ஓதுங்க. பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். ஒழுவோட தான் செய்யணும் அப்படின்னும் கிடையாது, இந்த நேரத்தில் தான் செய்யணும் அப்படின்னும் கிடையாது. எப்போ வேணாலும் இதை ஓதுங்க. நாற்பத்தோரு முறை நீங்கள் இந்த அல்லாஹுடைய பெயரை நாற்பத்தோரு முறை ஓதுங்க. தொடர்ந்து நாற்பத்தோரு நாட்கள் ஓதுங்க. உங்களுக்கு பெரிய பெரிய கனவுகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் ஓதிக்கிட்டே வளமையாக ஓதிக்கிட்டே வாங்க. அதற்கான ஸ்டெப்புக்குள்ளே நீங்கள் போவீங்க, அது உங்களால் உணர முடியும். இப்போ நீங்கள் சொந்த வீட்டுக்காக ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதற்கு அடித்தளம் என்ன? நிறைய வருமானம் வேணும். ஏன்னா வீடு கட்டுறதுங்கிறது சின்ன ப்ராசஸ் கிடையாது இந்த காலத்தில். அப்போது அந்த வருமானத்தை அல்லாஹ் உயர்த்தி கொடுப்பான். அதை மிச்சம் சேர்க்குற அளவுக்கு அல்லாஹ் கொடுப்பான். உங்களுக்கு ஒரு நல்ல இடத்த கொடுப்பான். அதுக்கப்புறம் வீடு கட்டுறதுக்கான வருமானம் இது எல்லாமே அதிகமாகும். உங்களால் உணர்ற வகையில் இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளை கட்டி கொடுக்கணும் அப்படின்னா அதற்கான ஸ்டெப்புக்கும் அல்லாஹ் கொண்டு போவான். நல்ல படிப்பு, நல்ல ஒரு வேலைக்கு சேரணும், டாக்டர் ஆக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கான வருமானம் என்கிட்ட இல்லைனாலும் அதற்கான உதவி அல்லாஹ் தாலா அவங்களுக்கு கொடுப்பான். இந்த மாதிரி பெரிய பெரிய கனவுகளுக்கும் அல்லாஹ் தாலா பதிலளிப்பான். சின்ன சின்ன அவசர தேவைகளுக்கும் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அதையும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். தொடர்ந்து நாற்பத்தோரு நாட்கள் நாற்பத்தோரு முறை நீங்கள் ஊதிட்டே வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில உங்களால் உணர முடியும். இப்போ அந்த அல்லாஹுடைய திருப்பெயர் என்ன அப்படின்னா யா அசீசு, யா அசீசு, யா அசீசு. இது நீங்கள் யா அசீசு யா அல்லா அப்படின்னு சொல்லலாம், யா அசீசு அப்படின்னு சொல்லலாம், அல் அசீஸ் அப்படின்னும் சொல்லலாம். இதனுடைய அர்த்தம் மிகைத்தவன். அல்லாஹு மட்டும்தான் மிகைத்தவனா இருக்கான். எல்லாத்த விடவும் அல்லாஹு மட்டும்தான் ரொம்பவும் மிகைத்தவன். அவனுக்கு மட்டும்தான் எல்லா ஞானமும் இருக்கு, எல்லா அறிவுகளும் கொண்டவன், எல்லாத்தையும் மிஞ்சினவன் அல்லாஹு தாலா மட்டும்தான். அப்படி நம்ம அல்லாஹ் அழகிய பேரை கொண்டு அழைத்துட்டு நம்ம கேட்கிற விஷயத்த கண்டிப்பா அல்லாஹ் தாலா நமக்கு கொடுக்காம இருக்கவே மாட்டான். தஹஜத்துடைய நேரங்கள் நீங்க எந்திரிங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடியது தஹஜத் தான். எப்படிப்பட்ட ஏழ்மையில நீங்க இருந்தாலும் தஹஜத் உங்களை நல்ல நிலைக்கு கொண்டு போகும். அதனால தஹஜத்துடைய நிலைக்கு வாங்க. அந்த நேரத்துல நிறைய அமல்கள் செய்யுங்க. அல்லாஹுடைய திருநாமங்களை நாம மொத்தமா தொண்ணூத்தொன்பது பேர்களையும் நாம மொத்தமா கூட ஓதலாம். முடிந்த வரைக்கும் அந்த நேரத்துல அதிகப்படுத்துக்க உங்களுடைய எண்ணிக்கைகள், நீங்க ஓதுற துவாக்கள் திக்ர்களுடைய எண்ணிக்கைகள் அதிகப்படுத்துங்க. அந்த நேரம் முடிஞ்ச வரைக்கும் நிறைய ஒரு நாளைக்கு ஒரு முறையாச்சும் அஸ்மாவுல் ஹுஸ்னாவை முழுசா ஒரு முறையாச்சும் ஓதுங்க.
இது தாராளமாக எல்லா நேரத்துலையும் மோத முடியும், எல்லா நிலையிலையும் மோத முடியும். டெய்லி ஓதிட்டே வாங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது மரணம் ஆயிரும் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப பவர்ஃபுல்லான அமல் இது. உங்கள் வாழ்க்கைக்கு முன்னோக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு எளிமையான அமல் இது. நிறைய பெரிய துவாக்கள், பெரிய திக்கர்கள், பெரிய சூறாக்கள்லாம் ஓத முடியல, எனக்கு சிம்பிளாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். அஸ்மா ஹுஸ்னாவை உங்கள் வளமையாக ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி முடிந்த வரைக்கும் மோதுங்க. இல்லைனாலும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாச்சும் மோதுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்ல விதமாக மாறும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.